தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தோட ஜூலை மாதம் முடிஞ்சு ஆகஸ்ட் மாதம் தொடங்க போகுது. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை துவாதிசி திதியில பிரதோஷத்தன்னைக்கு பிறகுது. ரொம்ப அற்புதமான ஒரு நேரத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி ஆடி அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறதுக்கு அற்புதமான ஒரு தினம். மறந்துடாத இதை செஞ்சிருங்க. அதே மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு கிருஷ்ண பகவான் அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தி தினம் அப்படிங்கிறது வருது. பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி வருது. அன்னைக்கு தான் ஆவணி அவிட்டம் அப்படிங்கிற ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறதும் வருது. இந்த மாசத்தோட கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் கடகராசியில இருந்துட்டு பதினேழாம் தேதி சிம்மராசிக்கு போறார். சனி பிரதோஷத்தன்னைக்கு போறாரு. அதோட செவ்வாய் ரிஷபராசியில குருவோட சேர்ந்துக்கிட்டு இருக்கார். குரு அங்கதான் இருக்க போறாரு. புதன் கடகராசியில வக்கரம் அடைஞ்சிருக்காரு. பதிமூணாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மாச கடைசி முப்பத்தொன்னாம் தேதி சிம்மத்துக்கு போறாரு. சுக்கிர பகவான் சிம்ம ராசியில இருந்துகிட்டு இருபத்தாறாம் தேதி கன்னி ராசிக்கு போறாரு. குரு பகவான் ரிஷபத்திலையும், சனி பகவான் கும்பத்துல வக்கர நிலையிலையும், ராகு மீனத்திலையும், கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள் உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, எதெல்லாம் நீங்கள் செய்யலாம், எதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருவோம். போன வீடியோவில் ஆடி மாதம் பலருக்கு வந்து சரியில்லை நேரம் அப்படிங்கிறத நாம் சொல்லியிருந்தோம். அதாவது கெட்ட நேரங்கிறது நமக்கு மட்டும் இல்லை, கடவுளுக்கே வந்திருக்கு. ராமபிரானே கெட்ட நேரம் வந்ததால தான் வனவாசம் போனார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் உள்ளதை உள்ளபடியே நாம் சொல்லிடுறோங்கிறதால சின்ன சின்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத நாம் சொல்லியிருந்தோம். பல பேர் வந்து நீங்கள் பாசிட்டிவாக சொல்லலை அப்படின்னு இருந்தாங்க. பாசிட்டிவாக சொல்கிறேன்னு உங்களுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணுறதுக்கு நான் ஆள் கிடையாது. என்ன நடக்க போதோ அதை சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அட போங்க ஜோசியரை நீங்கள் வேற அப்படின்னு நம்ப முடியாத அளவுக்கு தான் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி பாட்டி எடுத்தது. இப்போ சனி அதன் பிறகு ஒன்பதாவது இடத்துல ஆயிருக்காரு. இப்போ சனி ஒன்பதாவது வீட்டில் வக்கரகதி அடைஞ்சிருக்காரு. பரவாயில்ல, அஷ்டம சனி கழிஞ்சு போச்சு, சனி பகவான் வந்து ஒன்பதாவது இடத்துக்கு வந்துட்டாரு, இனிமேல் நம்ம கொஞ்சம் நல்லா இருப்போம் அப்படின்னு கொஞ்சம் தெம்பாக இருந்த நேரத்தில் குரு பகவான் லாபஸ்தானத்திலேருந்து கிளம்பி விரயஸ்தானத்துக்கு வந்துட்டார். அட போடா, சனி நல்ல இடத்துக்கு வந்தால் குரு நல்ல இடத்துக்கு வர மாட்டேங்குது, குரு நல்ல இடத்துக்கு வந்தால் சனி நல்ல இடத்துக்கு வர மாட்டேங்குது, ஏதோ மிதுன ராசியில் பிறந்ததே பெரிய பாவம் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சிந்தனையில் ஓடிக்கிட்டு இருக்கோம். போதாத குத்தத்துக்கு உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதியான புதன் வக்கரத்தில் இருக்கார். இப்போ ராசிக்கு அதிபதியே பலம் இழந்து போயிட்டாரு அப்படின்னா உடம்புல பிரச்சனை கொடுக்கும், மருத்துவ செலவு கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கூட நமக்கு ஆதரவாகவே இருக்க மாட்டான். மேலே உள்ள அதிகாரி எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். கூட வேலை செய்கிறவன் ஏதோ ஒரு சப்போர்ட்டாக இருப்பான், சரி போடா இருந்தாலும் அப்படிதான் சொல்லி நம்ம கொஞ்சம் தேத்தி விடுவான்னு பார்த்தா இவன் நம்மளை இன்னும் நாலு போட்டு கொடுக்குறதுல தான் இருப்பான்.
அப்போ நமக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே விரக்தியே வந்துடும். என்ன போ என்ன போ ஜாதகம் ஜோசியம் கடவுள்னுட்டு இருக்கோம், அடுத்தவன் நாலு பேர் கெட்டு போகணும், நாலு பேரை கெடுத்து குட்டி சேவராக்கணுங்கிறவங்களாம் நல்லா இருக்கான். நம்ம யாருக்கும் எந்த பாவமும் செய்யறது கிடையாது. நம்மளும் உளுந்து உளுந்து தான் சாமி கும்பிட்றோம், எல்லா கோயிலுக்கும் போகிறோம். ஆனால் நமக்கு நல்லதே நடக்கலையே, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் என்ன நடந்துற போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் இந்த மாதத்துக்குள்ளேயே வரீங்க. குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்த பந்தத்திலேயே நமக்கு பெருசாக மதிப்பு மரியாதை இருக்காது. எல்லாம் பெருசாக வாழ்ந்துறாங்க, நம்ம ஏதோ கீழே தாழ்ந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. கூட பழகினவனே பார்த்தீங்கன்னா எங்கே நிமிந்து பேசுனா பத்து ரூபா உதவி கேட்டுருவானோன்ட்டு திருப்பிக்கிட்டு போவான். நம்மக்கிட்ட பத்து ரூபா வாங்கி தின்னவங்க கூட நம்மளை பார்த்து இப்போ நின்று பேசக்கூட நேரம் இல்லாதவன் மாதிரியே ஓடிக்கிட்டு இருப்பான். இப்படிப்பட்ட சூழலில் ஆகஸ்ட் நல்லா இருக்கும்னா நான் எப்படி ஜோசியரை நம்புறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நல்லாயிருக்கும், அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. எப்படி ஜோசியரை நல்லா இருக்கும், சனி வேற வக்கரத்தில் இருக்காரு அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். இப்போ சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு எட்டாவது வீட்டுக்கும் ஒன்பதாவது வீட்டுக்கும் அதிபதி. ஒம்போதுக்கு அதிபதி வக்கரமடைகிறார் அப்படிங்கும்போது சுப விரய செலவுகள் இருக்கும். எட்டுக்கு அதிபதி வக்கரங்கிறது நல்லது தான். அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதி பலம் இழந்து போயிட்டார் அப்படிங்கிறப்ப சகோதரர்களோட இருந்த கருத்து வேறுபாடு சரியாயிடும். அண்ணன் தம்பி உள்ள ஒரு ஒத்துமை வந்துடும். சரிப்போ நம்ம அண்ணன் கஷ்டப்படுறான் தம்பி கஷ்டப்படுறான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ கொஞ்சம் தோள் கொடுத்து தூக்கிக்கலாம், கை தாங்கிக்கலாங்கிற அளவுக்கு கொஞ்சம் பழக்க வழக்கம் மாறும். அது மாதிரி பிரிஞ்சிருந்த அண்ணன் தம்பி பங்காளி உறவெல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், பங்காளிகள் சகிதமாக போய் ஒரு பொங்க வச்சு படையல் போடுறது செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட இந்த மாதத்தோட பதிமூணாம் தேதி ரொம்ப முக்கியமான நாள். அதுதான் உங்களுக்கு. பதிமூணு தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையே தலைகீழாக மாறும், நல்லாயிருக்கும். ராசிக்கு அதிபதியான புதன் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ரொம்ப அற்புதமான வீட்டில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். எங்க? தனவாக்கு குடும்பஸ்தானம் கடகராசியில நல்ல இடத்துல தான் புதன் இருக்காரு. ஆனால் பலம் இழந்து போயிட்டார் இல்லையா? இப்போ பதிமூணாம் தேதி அவர் பலம் அடைஞ்ச பிறகு நீங்கள் எடுக்கிற எல்லா காரியமும் நல்லபடியாக இருக்கும். எடுத்த முயற்சி எல்லாத்துலேயும் முட்டுக்கட்டை இடையூறு இருந்துச்சு பார்த்தீங்களா, அது எல்லாம் தவிடுபடியாயிடும். ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சா வாங்கலாம், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் வண்டி வாகனம்லாம் பழுதாகி ஏகப்பட்ட செலவு வச்சுருக்கோம். ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்கிறானோ ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறானோ, அவன்லாம் வித விதமாக வண்டி வச்சுட்டு சுற்றுறான். என்னால் இருக்கிற வண்டியை ரிப்பேர் பார்க்க முடியல, ஒரு பெட்ரோல் போட கூட காசு இல்லாத அளவுக்கு ஆக்கிவிட்டே கடவுளே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வருது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணமான மிதுனராசி பெண்கள் எங்களோட கணவரை நினச்சி ரொம்ப வருத்தம். பாவம் அந்த ஆளு என்னென்னமோ முண்டி தான் பார்க்குறாரு, என்ன பண்ணுவார் மனுஷன், அந்த ஆளுக்கு ஒன்றும் நேரம் சரியில்லை போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே கணவருக்கு ஆறுதலாக மாறுவீங்க. நம்மளும் ஏதாவது தோள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வருவீங்க. இந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த பதிமூணாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். என்ன வேணாலும் மிதுனராசி பெண்கள் செய்யலாம். விரயத்தில் குரு இருக்காருன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. குரு வந்து இப்போ மங்களம் அடைஞ்சிட்டாரு. செவ்வாய் அந்த மாதம் முழுக்க குருவோட தான் இருக்கார் அப்படிங்கிறதால குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தையும் கொடுக்கறதால சனியோட தாக்கமும் குறையும். இந்த ஒன்பதாம் இடத்து சனி இனிமேல் கொஞ்சம் நற்கதியிலையும் இருப்பார் அப்படிங்கிறதால நல்லபடியாக இருக்கும். என்ன ஒன்று, தந்தை வழி சொத்துக்களை பாகம் பிரிச்சிக்க முடியாது. என்னதான் நம்ம பங்காளிகள் வகையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ராசி ஆனாலும் சொத்துன்னு ஆரம்பித்தா மறுபடியும் பகை வந்துடும். அதனால பூர்வீக சொத்து பாகப்பிரிவினைக்கு இப்போ முயற்சி செய்ய வேணாம், சனி வக்கரத்தில் இருக்கிற வரைக்கும். அதே மாதிரி தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு, சின்ன சின்ன பிரச்சனைனாலும் அப்பப்போ பார்த்துக்கிறது நல்லது. பெருசாக கொண்டு செலவில் விடாமல் சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் இருக்கார். இருபத்தாறாம் தேதி தான் கன்னி ராசிக்கு போறாரு. அப்போ இருபத்தாறு தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து உங்களோட ராசிக்கு மூணாவது வீட்டில் இருக்கார். ராசிக்கு சுக்கிர பகவான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கும் அதிபதி. அவர் போய் சகாயஸ்தானத்தில் இருக்கிற நேரத்தில் பிள்ளைங்களால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். பிள்ளைங்க வந்து நல்லா படித்து முதல் மார்க் வாங்கிட்டு வந்தேன்னு உங்கள்கிட்ட காட்டும். வாத்தியாருங்க ஒரு ஆயிரம் ரூபா பரிசு கொடுத்தாங்க, ஒரு கப்பு வாங்கிட்டு வந்தேன், ஒரு பரிசு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு கொண்டாந்து நிற்பாங்க. படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல கல்விக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கும். பெரிய பெரிய தேர்வுகள் எல்லாம் நல்ல மதிப்பெண் எடுத்துகிட்டு வருவாங்க. பிள்ளைகளுக்கு வரன் பார்த்தாலும் நல்ல வரன் கிடைக்கும். அது மாதிரி பிள்ளைய ஒன்றை கட்டி கொடுத்துட்டேன், பாவம் படாத கஷ்டப்படுது, அதை நினச்சி எங்களுக்கு தூக்கம் இல்லை, நிம்மதியாக ஒரு வேளை சோறு திங்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இனிமேல் நல்லது நடக்கும். மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களோட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, இதுக்கு மேலே வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இது மாதிரி பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு புது வண்டி வாகனம் வாங்கலாம்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சுக்கிர அம்சமும் அதுக்கு சாதகமாகவே இருக்குது. அப்படிங்கிறப்ப வாகன யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்குது. அது மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்திலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாறுமாறாக இருந்த அந்த அலுவலக சூழல் அப்படிங்கிறது மாறும். நம்மளை ஒருத்தன் போட்டு கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பான், இல்லைன்னா மேலதிகாரி ஒருத்தன் நம்மளை நச்சுக்கிட்டே இருந்திருப்பான். வேலை செய்யாமல் ஓபி அடிக்கிறவங்களாம் அவனை காக்கா பிடிச்சி பத்து ரூபா சம்பாரிச்சுட்டு ப்ரமோஷன் வாங்கிட்டு சம்பளம் கூட வாங்கிட்டு இருப்பான். நம்ம மாடாட்டம் உழைச்சி ஓடாட்டம் தெரிஞ்சு அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்லாமல் அனாமத்தா ஏன் புருஷனும் கச்சேரிக்கு போகிறாங்கிற கதையாக வேலைக்கு போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே அலுவலக சூழல் நல்லா இருக்கும். உங்களுக்கு எதிரான ஆட்கள் எல்லாமே இடமாறுதல் ஆகி வெளியே போவாங்க. இல்லைன்னா நீங்கள் கேட்ட இடத்துக்கு உங்களுக்கு இடமாறுதல் கிடைக்கும். நிச்சயமாக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அந்த வகையில் ஒரு அலுவலக சூழல் உற்சாகமாக இருக்கும். பரவாயில்ல, சந்தோஷமாக ஆஃபீஸுக்கு போயிட்டு வரலாம். ஒருத்தன் என்னை போட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தான், எதுக்கு எடுத்தாலும் அவன் போய் சேர்ந்தான் என் அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். அது மாதிரி வேலையை விட்டே போகணும், இந்த ஆஃபீஸே வேண்டாம்டா, வேலையை விட்டு வேறு வேலை தேடுவோண்டாங்கிற மனநிலையில் இருந்தவங்க வேண்டாம் வேண்டாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு உணர தொடங்குவீங்க. இது மாதிரி சொந்த தொழில், என் புருஷனும் கச்சேரிக்கு போகிறாங்கிறது தான் தொழில் கதையும். பேசாமல் வேலைக்கே போயிடலாம் போல இருக்கு, ஏதோ தினம் ஐநூறுரூவா சம்பளமாவது கிடைக்கும், மாதம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளமாவது வாங்கலாம். சொந்த தொழில் ஆரம்பிச்சுட்டு வெள்ளை சட்டை போட்டுட்டு வெள்ளையும் சொல்லையுமா போகிறேன், ஆனால் வெள்ளை சட்டையில் பத்து ரூபா காசு இல்லைங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏதோ பெருமைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், தொழிலில் ஒன்றும் பெருசாக வருமானம் இல்லை, விட்டுட்டு வேலைக்கு போகலாமான்னு இருக்கேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கூட தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
ரொம்ப அற்புதமான தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. புதன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பதிமூணாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை அப்படிங்கிறது தலைகீழ் மாற்றத்தை கொடுத்து விவசாயத்துல மட்டும் புது முயற்சிகள் வேண்டாம். விரயத்துல செவ்வாய் இருக்கார், குருமங்கள யோகம் குருவோட கூடியிருந்தாலும் கூட ரெண்டு பேரும் பகை வீட்டில் இருக்காங்க. அதாவது சுக்கிர பகவானோட வீட்டில் தான் செவ்வாயும் குருவும் இருக்காங்க. சுக்கிர பகவான் வந்து செவ்வாய்க்கும் பகை, குரு பகவானுக்கும் பகை. அப்போ பூமி சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வேண்டாம். பூர்வீக சொத்தை பிரிக்கிறதா இருந்தாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு விவசாயத்திலேயே இப்போ ஏதாவது ஒரு கரும்பு போட்டேன், நெல் போடுறேன், நெல் போட்டேன், கடல போடுறேன், ஒரு பயிர் மாற்றம் செய்கிறேன், எதுவும் வேண்டாம். நிலம் சம்பந்தமாக எந்த புது முயற்சியும் வேண்டாம். பத்து ரூபா வருமானம் கம்மியாக வந்தாலும் பரவாயில்லன்னு செய்ய வேண்டியதை அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லை சேவனேன்னு போத்திக்கிட்டு வீட்டில் படுத்து கிடக்கலாம், அவ்வளோதான். புது முயற்சி செய்ய வேண்டாம். தினமும் குளிச்சு முழுவிட்டு விநாயகப் பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது செய்யுங்க. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு வெள்ளை கொண்ட கடலையால் மாலை சாத்தி மஞ்சள் நிற சோறு, ஒரு எலுமிச்சை சோறோ இல்லை புளி சோறோ, ஒரு மஞ்சள் நிற சாதத்தை கிளறி குரு பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு மாற்றுத்திறனாளிகள் இல்லைன்னா ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கு போய் உங்களால் முடிஞ்சதை ஏதோ ஒரு சிலேட்டு வாங்கி கொடுக்குறது, பென்சில் வாங்கி கொடுக்குறது, நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்குறது, ஒரு யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்குறது, அப்படியே இல்லைனாலும் ஏதாவது ஒரு ஏழைப்பாள பிள்ளைக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறது, ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி உதவிகள் செய்யுங்க. ஏழை மாணவர்களுக்கோ மாற்றுத்திறனாளிகளுக்கோ செய்யக்கூடிய இந்த உதவி அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு அள்ளி கொடுத்துரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.